உன்னுடைய கண்ணீரை பார்த்தா எங்களுக்கு முதலையின் கண்ணீர் மாதிரி தெரியுது, உன்னுடைய மன்னிப்பு நாங்க ஏற்க மாட்டோம். ஏன் அப்படின்னா வழக்கிலிருந்து உன்னை நீ தப்பிச்சு கொள்றதுக்காக இப்படி ஒரு செயற்கையா மன்னிப்பு கேட்கிற அப்படின்னு உச்ச நீதிமன்றத்தினுடைய இரண்டு நீதிபதிகள் ரொம்ப கடுமையாக ஒருவரை பார்த்து பேசியிருக்கிறாங்க. யார் அந்த ஒருத்தர் அப்படின்னா பாஜகவை சேர்ந்த மத்திய பிரதேசத்துடைய அமைச்சர் விஜய் ஷா. ஏன் உச்ச நீதிமன்றம் ரொம்ப கடுமையா அவரை கண்டிச்சிருக்கு? அவர் என்ன பேசினாரு? அண்மையில் நடந்த இந்தியா பாகிஸ்தான் இரண்டு நாடுகளுக்கு இடையான அந்த மோதல், அந்த மோதல்ல ஒட்டுமொத்த இந்தியாவும் இந்திய அரசாங்கத்திற்கு பின்னால் பக்கபலமாக நின்னாங்க. பாகிஸ்தான் தாக்குதலை வன்மையா கண்டிச்சாங்க. பகல்காம் தாக்குதல்ல உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினாங்க. அப்படி நிற்கிற இந்த மக்களுடைய கண்ணியத்தை, தேசத்துடைய மாண்பை குலைக்கக்கூடிய வகையில் தான் அந்த விஜய் ஷாவுடைய பேச்சு என்பது இருந்தது. ஆபரேஷன் சிந்தூர், இந்து சகோதரருடைய அந்த திலகத்தை அழித்த தீவிரவாதிகளை அவர்களுடைய சகோதரியை வைத்தே நாங்கள் அழித்து விட்டோம் அப்படின்னு பேசினாரு. அதாவது இந்து சகோதரருடைய திலகத்தை அழித்தவர்கள் பயங்கரவாதிகள், பயங்கரவாதிகளுடைய சகோதரியை வைத்தே அவர்களை நாங்கள் அழித்து விட்டோம் என்று விஜய் ஷா பேசினார். யாரை பேசினார் அப்படின்னா colonel sofia qureshi, இந்திய ராணுவத்தினுடைய மிக முக்கியமான பொறுப்புல இருக்கிற ஒரு பெண் உயர் அதிகாரி colonel sofia qureshi யை பார்த்து ஒரு பாஜகவுடைய அமைச்சர் பேசுறாரு. பயங்கரவாதிகளுடைய சகோதரி என்று சொல்றார் அப்படின்னா, ஒண்ணு அவர்கள் பயங்கரவாதிகளுடைய சகோதரி என்று சொன்னால் பயங்கரவாதிகளுக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய அடையாளத்தை இந்திய ராணுவத்துடைய கர்னல் சோபியா குரேஷிக்கு பொருத்தி ரொம்ப கீழ்த்தரமாக விஜய் ஷா பேசியிருக்கிறார். இந்த பேச்சு நாடு முழுக்க மிகப்பெரிய கண்டனத்தை உருவாக்கி இருக்குது. உடனே மன்னிப்பு கேட்டார். மன்னிப்பு கேட்கறதுங்கிறது இவங்களுக்கு ரொம்ப வழக்கமான ஒரு வாடிக்கை தானே. உச்ச நீதிமன்றம் அடியோடு நிராகரித்திருக்கிறது. சரி, இப்ப அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு உச்ச நீதிமன்றம் அடுத்த வழக்கு விசாரணைக்கு வரப்போகுது, பார்ப்போம். இதுக்கு பின்னணி ஒண்ணு இருக்கு. ஏன் வந்து விஜய் ஷா அப்படி வந்து பயங்கரவாதிகளுடைய சகோதரி அப்படின்னு அவங்கள சொல்றாரு அப்படின்னா, தாக்குதல் நடந்த மூன்றாவது நாள் பத்திரிகையாளர்கள் colonel sofia qureshi கேள்வி எழுப்புறாங்க. நீங்க வந்து பாகிஸ்தான்ல இருக்கிற மசூதிகளை அழித்து விட்டதாக உங்கள் மீது நாடு குற்றச்சாட்டு வைக்கிறதே. இந்த கேள்விக்கு ரொம்ப முக்கியமான பதில் அவங்க சொன்னாங்க. மசூதியை ஒருபோதும் இந்திய ராணுவம் அழிக்காது. ஏன் என்று சொன்னால் இந்தியா ஒரு மதச்சார்பின்மையில் நம்பிக்கை கொண்ட நாடு. வலிமையான இந்திய ராணுவம் என்பது மதச்சார்பின்மையுடைய அடையாளம். எங்களுக்கு மதங்கள் கிடையாது அப்படின்னு ரொம்ப கன்வின்சிங்கான ஒரு பதில சொன்னாங்க. அப்படி சொன்னா இவங்களுக்கு பொறுக்குமா? ஏன்னா மதச்சார்பின்மை என்கிற வார்த்தையை டிக்ஷனரியில நாங்க தூக்கிட்டோம் அப்படின்னு பேசி புலங்காகிதம் அடைந்தவர் இந்தியாவுடைய பிரதமர் நரேந்திர மோடி. நாடாளுமன்றத்தினுடைய மாநிலங்களுடைய தலைவர் துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர், உத்தரப்பிரதேசத்தினுடைய முதல்வர் யோகி ஆதித்யநாத், இவங்க எல்லாரும் பேசுறது பாத்தீங்கன்னா மதச்சார்பின்மை என்பது கெட்ட வார்த்தை, அதை அழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நேரு கண்டுபிடிச்சது, நேரு காலத்தோட முடிஞ்சு போச்சு அப்படின்னு பேசுவாங்க. மதச்சார்பின்மை வார்த்தைக்கு ஆங்கிலத்துல செக்யூலரிசம் சொல்லுவாங்க. இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, மதச்சார்பின்மை யாராவது பேசினால், மதச்சார்பற்ற கட்சி என்று யாராவது தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டால் செக்யூலர் அப்படிங்கிறத சிக்யூலர்னு சொல்லுவாங்க. சிக்குன்னா நோய், இவங்கெல்லாம் நோய் வந்தவங்க, மதச்சார்பின்மை பேசக்கூடியவங்க இவங்க பார்வையில நோய் வந்தவங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அழுகி போன சித்தாந்தத்தினுடைய ஒரு அடையாளம் தான் விஜய் ஷா. விஜய் ஷா என்பவர் தனி மனிதர் அல்ல. விஜய் ஷா என்பவருக்கு பின்னால் ஒரு அழுகி போன சித்தாந்தம் இருக்கிறது. அது என்ன சித்தாந்தம்? அந்த சித்தாந்தம் தான் இவரை பேச வைத்திருக்கிறது. அதாவது பேட்ரியாட்டிசம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம பேசுவோம், தேசபக்தி. ஆனா ஹைப்பர் நேஷனலிசம்ங்கிற ஒரு வார்த்தை இருக்கு, அது தேசிய வெறி. தேசபக்தி என்கிற பெயரால் ஒரு தேசிய வெறியை ஊட்டி அண்டை நாட்டில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் மீது தாக்குதல் நடத்தி அவர்களை தனிமைப்படுத்துவதற்கு பதிலாக தீவிரவாதிகள் எந்த மதத்தை சார்ந்தவர்களோ அந்த ஒட்டுமொத்த மதத்தையும் இந்தியாவிற்கு எதிரிகள் என்று கட்டமைக்கிற ஒரு குறுகிய சுயநல அழுகி போன அரசியல் இருக்குல்ல, அந்த பாஜக ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்த அரசியலுடைய ஒரு அடையாளம் தான் இந்த விஜய் ஷா. குறிப்பாக இந்த யுத்தத்திற்கு பிறகு இரண்டு நாடுகளுக்கு இடையிலான மோதல் என்பதற்கு பதிலாக உள்நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களை இந்த குறுகிய தேசிய வெறியின் மூலமாக தனிமைப்படுத்தக்கூடிய ஒரு போக்கை ரொம்ப நுட்பமாக ஆர் எஸ் எஸ் வந்து கையாண்டு கொண்டிருக்கிறது. நிச்சயமாக colonel sofia qureshi சொன்னதுதான், இந்தியா ஒரு செக்யூலர் ஸ்டேட், மதச்சார்பற்ற நாடுதான். உங்களுக்கு வேணா செக்யூலர் என்கிற வார்த்தை பிடிக்காம நீங்க செக்யூலர்னு பயன்படுத்தலாம். ஆனா நிச்சயமாக இந்திய மக்கள் இந்தியாவுடைய மதச்சார்பின்மையில் நம்பிக்கை கொண்டவர்கள். இந்த தடித்த ஆணவ போக்கோடு பேசுகிற இந்த விஜய் ஷா மாதிரியான ஆட்கள் குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்படுவதும் சிறையில் அடைக்கப்படுவதும் தான் இந்த அழுகி போன சித்தாந்தத்தை தூக்கி கொண்டு அலையக்கூடிய எல்லாருக்குமான ஒரு பதிலாக, ஒரு பதிலடியாக இருக்க போகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம்.